பாலக்கீரை சிக்கன் கிரேவி வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு பவுல் வச்சுக்கிறேன். இது வந்து பாலக்கீரையில் சிக்கன் கிரேவி ரெடி பண்ண போகிறேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு 300 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு பாலக்கீரை பேஸ்ட்டு மாதிரி வெந்நீரில் லைட்டாக சூட்டில் அதை அவிச்சு எடுத்துட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கனுக்கு தேவையான தயிர் அதையும் அதோட சேர்த்து கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து சிக்கனுக்கு தேவையான உப்பு போட போகிறோம். சிக்கனுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் இப்படி இந்த சிக்கனை இப்படி நம்ம ஊற வச்சுக்கலாம். தயிரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிக்கிறோம். சரிங்களா? இது நல்லா ஊறட்டும். அப்புறம் சிக்கன் தாளிக்கிறதுக்கு ஒரு பல்லாரி, ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மல்லி, புதினா, மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருக்கேன். இப்போ கிரேவிக்கு தேவையான தேங்காய், கொஞ்சோண்டு அண்டி பருப்பு நல்லா வெந்நீரில் ஊற வச்சு இதை பேஸ்ட்டாக இப்போ நான் அரைக்க போகிறேன். இதே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தேங்காயும் அண்டி பருப்பு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சாச்சு. இப்போது வாங்க அடுப்பில் வச்சு நம்ம ரெடி பண்ணலாம். அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன், கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அண்ட் தக்காளி அதோட ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி கிளறி விட்டு தக்காளி வெங்காயம் வேகட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கிற போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நல்லா கிளறி விடணும்.
இப்போ தக்காளி நல்லா குக் ஆகிட்டு இப்போ வரமிளகாய், காஷ்மீர் மிளகாய், மஞ்சத்தூள், சீரகம் தூள், அப்புறம் பெருஞ்சீரகத்தூள், அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி. திரும்ப ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மல்லி, புதினா, கருவேப்பிலை, மிளகாய் அது எல்லாத்தையும் இதோட ஆட் பண்ண போகிறோம். திரும்ப ஒரு வாட்டி நல்லா கிளறி விடும். இப்போ நம்ம விரவி வச்சுருந்த சிக்கனையும் இதோட சேர்க்க போகிறோம். சிக்கனையும் இதோட சேர்த்துட்டு இந்த தேங்காய் பேஸ்ட் அரைச்சதை அதோடு சேர்த்து மூடி போட்டு வேக வச்சு இறக்கிற வேண்டியதுதான். பாலக்கீரை வச்சு சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிட்டேன். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு இதை நல்லா மூடி வச்சு லோ ஃப்ளேமில் சிக்கன் வேகிற வரைக்கும் குக் பண்ணி இறக்கிட்டா ஒரு பாலக்கீரை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்களேன். ஆனால் மண் சட்டி வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியும் அது நல்லா கொதிச்சுட்டே இருக்கும். இப்போ நல்லா சூப்பராக குக் ஆயிடுச்சு. பாலக்கீரையில் சிக்கன் கிரேவி செம டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.